தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது உன்னதான். சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்துது சிந்துது இப்பதான். என் வாய்ஸ்க்கு நான்லாம் எங்க இருக்க வேண்டியவன் இப்படி குப்பரப்படுத்து வாலாத்த விட்டுட்டானுங்க. அம்மா ஐயோ, இதை ரசிக்கிறதுக்கு தான் ஒரு ஆளு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது கண்டுபிடிச்சு நம்மளும் ஃபேமஸ் ஆகி பெரிய பாடகர் ஆயிடலாம். மியூசிக்கு யாரை போடுறதுன்னு கொஞ்சம் சொல்லிட்டு போயிருந்தேன். ஆஹா, கொடி இடை என்பர்களே, அது இதுதானா? என்னமா தூக்க வருது? வந்துட்டா போடா நாய, கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ண விட மாட்டேங்கிறான். நான் உன்ன வந்துடுறது. சொல்லு பெண்ணே. முல்லை கொடியா அது மல்லிக்கொடியா? பக்கத்து வீட்டு பரிமளாவை பார்த்துட்டு வந்தலாம். ஐயோ, இவன் வேற வந்துட்டான். இனி பார்த்த மாதிரிட்டான். என் வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறதையே வேலையா போச்சு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவளுக்கு பள்ளியை தூக்கி அவ குழம்புக்குள்ள போட்டு சாதடிச்சுட்டு நம்ம இந்த ஊரை விட்டே ஓடி போயிடலாம். அப்படி பரிமாணத்தையும் கூப்பிட்டு போயிடலாம். டேய், மூஞ்சில வருதுடா காமாட்சி, அந்த செருப்பை இவன் அடிச்சு பறக்க விட இன்னைக்கு. டேய், எசவா நின்றுட்டு இருக்கிற, ஒரு கடி வச்சேன்னு உனக்கு சந்ததியே எல்லாமா இரும் பாத்துக்க. டேய், இனிமே நான் உன்னை நம்புறதா இல்ல. எனக்கு ஒழுக்கமா சத்தியம் பண்ணு. நான் சொல்றது அப்படியே சொல்லு. ரோட்டில் போகும் பெண்களை பார்க்க மாட்டேன். ரோட்டில் போகும் பெண்களை பார்க்க மாட்டேன். ரோட்டில் செல்லும் ஆன்டி பூனைகளையும் துரத்த மாட்டேன். ரோட்டில் போகும் ஆன்டி பூனைகளையும் துரத்த மாட்டேன். ஆண்களையும் மதிப்பேன். ஆண்களையும் மதிப்பேன். என் பொண்டாட்டியும் பார்க்க கூடாது. உன் பொண்டாட்டியும் பார்க்க கூடாது. வாடி என் சக்காலத்தையா, நான் அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள தலையடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து இந்த மருந்தை புத்தி கட்டு போய் ஓப்பனரா சுத்திட்டு இருக்காண்டி. உன்னெல்லாம் செருப்பால அடிக்க அடிப்ப அடிப்படி இந்த மாதிரி வாழ்க்கை அளந்து பேச்சு. ஒட்டரை குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்க யார மயக்க பாக்குறியாடி உன்னை கொலாடி. டே மச்சான், இந்த வீடு தான்டா சொன்னேன். இங்க பாரு, பூட்டை எவ்வளவு பெருசா இருக்குன்னு. ஏமா ஏமா, யார் வந்து வீட்டுக்குலாம் வெளியாமா? மச்சான், எனக்கு என்னமோ சரியா படல. நீ கொஞ்சம் அமைதியா இருடா, குட்டியில வரும். உள்ள எல்லாம் லைட்டு ஃபேன் எரியுது, ஆள் இல்லாம எங்க போயிடுவாங்க? ஏமா ஏமா, யாருமா அது உள்ள? எனக்கு என்னமோ சரியா படல. காலையில உன் மூஞ்சி தான் பார்த்துட்டு வந்தேன். போலீஸ் கிட்ட மாட்டி உலம் வாங்க போறான்னு நினைக்கிறேன். என்னதான் ஆகுதுன்னு பாத்துருவோம். ஐயோ, இவன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே. எந்திரிச்சலாம், ஏன்டி அழுகுற? மாமாவை பார்த்து ஏன் ஓடுற? உன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன். வா, இங்க வா. ஏ, யாரா அவன் குறுக்கல வர? போ, ஆக மாட்டேன் பாரு. ஆ செல்லம், நீ எங்க போற? நீ என் கூட தான் இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஜாலியா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்? ஆ? நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா? I love you செல்லம். டேய், யாரும் அவன் இருக்கேன். ஆ, நீ வா செல்லம், நாமும் போலாம். டேய், என்னடா சவுண்ட் இது? பழைய ஆட்டோ மாதிரி. அமைதியா இரு. பாரா, இதுதான் அவன் பொண்டாட்டிங்க வாங்கி போயிட்டாளா? எந்திரா, போய் அவ போடு. நானு காலையில தூங்கி டயர்டாகி இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். என்ன டிஸ்டர்ப் பண்ற? ஏடி, நான் யார் தெரியுமா? பூனையிலே பெரிய புலி. தலப்பா கட்ட சொன்னா உனக்கு கோமண கட்டு மாதிரி கட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி உனக்கு வேற யாரையா பார்க்கணும்னா விளங்காம ஒருத்த உள்ள உட்காந்துட்டு கம்பரு உன் புருஷன், அவனுக்கு போய் கட்டி விடு. அட நாசமா போனவனே, போனாங்கிட்டு என்னையா போட்டு உயருவாங்க. ஒரு நாள் இல்லை ஒன்னா அவனை அடிச்சு குழம்பு வைக்க அவனை வந்து பேங்க் கலை.
மேகல, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க வெக்க போக இருக்கானுங்களா பின்ன? சிரிடா இரு. என்னடா காலையிலேருந்து உட்காந்துக்கு ஒரு மீன் கிடைக்க மாட்டேங்குது. அவன் வந்து புடிச்சுக்காண்டா. ஐயே அப்பா, கரைச்சிருச்சுடா. யாரடா அவங்க? ஏய், என்னடா வேணும் உங்களுக்கு? எந்த ஊருக்கு ஆடா நீங்க? நாங்க தான் அசலூர்ல இருந்து வரோம். நீ புடிச்ச மீன் கொடுக்குமா டாக்ஸை கட்டி இல்லைன்னு எங்க கையில கொடுத்துருப்போம். ஏன்டா காலையிலேருந்து வெம்பேறு விட்டு புடிச்சிருக்கேன். ஆப்பந்தீங்கிறது ஒருத்தன் ஏன் போடுறது இன்னொருத்தனா? ஏன் இந்த கோத்தையே நாங்க ஒரு வருஷம் குத்தகை கொடுத்துருக்கோம், ஓரமா கொடுத்துட்டு போயிரு தம்பி, கொடுத்துட்டு போயிருப்பான். போங்கடா கிறுக்கு பசங்க.
புரோட்டீன் 70 விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி மாட்டுக்கறி நல்லா சாப்பிடுறா. மாட்டுக்கறி மருந்தா மருந்தா சாப்பிடுறா.
அதான் அவன் சாப்பிடு. வெளியூர்ல இருந்து நாம வந்துட்டோம்னா நாங்க பறிச்சு கொடுப்போம். என்ன முதலாளி, என்ன பண்றீங்க? வாசிக்கிறதுக்கு இருந்தப்பா ஏன் அவன் ரொம்ப பிடிக்குமா? அதுக்கே மிருதங்க வாசிக்கிட்டு இருக்கீங்க? டேய் டேய், என்னடா என்ன நடக்குதுங்க? கொஞ்ச நேரம் வீட்டுல ஆள் இல்லைன்னா என்னமோ பண்ணிருக்கீங்க? ஆளு நடக்கணுமா வேண்டாமா? என்ன கோபாலு, நீ சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்க? ஆ, ஏ பொண்டாட்டியே, வாடி வாடி வாடி. ஏ செல்லாத்தா, சீக்கிரம் சோறு வேடியே. வெறும் வயிற்றுல ராவா கொடுத்து போட்டா வயிறு கியா கியாங்குது. சீக்கிரம் வாடியே, வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஊத்து. என்னமோ இந்த நாய் தின்னுட்டு வந்திருக்கு. என்ன தின்னுட்டு வந்தான்னு தெரியல. அட நாசமா போனவனே, அந்த கையை வர்ற அறிவில்ல. மூச்சு மூட்டு செத்து போனா என்ன செய்வேன்?